நாகர்கோயிலில் இந்த குழம்பு ரொம்ப ஃபேமஸுங்க.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
தேங்காய், சின்ன வெங்காயம் 10, கருவேப்பிலை, மிளகு, பூண்டு இது எல்லாத்தையும் ப்ரௌன் கலர் வர்றது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துருங்க. குழந்தை பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு இந்த குழம்பு வச்சு கொடுப்பாங்க. அது அவ்வளோ நல்லதுங்க. நான் இது வெஜ்ஜில் பண்ணியிருக்கிறேன். இதில் ஃபிஷ் போட்டு பண்ணலாம். தேங்காய் நல்லா வறுத்துருச்சுங்க. இப்போ ஒரு துண்டு சுக்கு, ஒரு ஸ்பூன் ஓமம் போட்டு நல்லா வறுத்துருங்க. சிம்மில் வச்சு பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா வதக்குங்க. மத்தி மீன், திருக்க மீன், சூற மீன்லாம் போட்டு செஞ்சால் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா கிளறி விடுங்க.
கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா அரைச்சிருங்க.
ஓமம் சுக்கோட வாசனை அவ்வளோ அருமையாக வருதுங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் சூடாகிறது கடுகு போட்டுருங்க. கடுகு வெடிச்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க.
வெடிச்சிடுச்சுங்க. இப்போ வெங்காயம் பூண்டு போட்டு நல்லா வதக்கிடுங்க. ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஆகிறது வரைக்கும் வதக்கிடுங்க. இப்போ அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. புளிக்கரைசலை சேர்த்துருங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இறக்கிடலாம்.